வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திருந்த வணக்கம். பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. பார்த்தீங்கன்னா பாஜகலேயே பணம் பதுக்கியிருக்காங்க சில பேர். லோக்சபா தேர்தலுக்கு பாஜக வேட்பாளரின் செலவுக்கு கட்சி மேலிடம் பணம் வழங்கியது. அந்த பணத்தை நிர்வாகிகள் தொடர்பாக கட்சி தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் தொடர்ந்த புகார்கள் வந்தபடி உள்ளன. அந்த மாதிரி இருக்கும்போது பாஜக வேட்பாளர் போட்டியிட்ட பகுதியில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் உள்ளிட்ட தேர்தல் செலவுக்கு கட்சி மேலிடம் தலா 15 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. அந்த மாதிரி இருக்கும்போது பல தொகுதியில் முக்கிய நிர்வாகிகள் தேர்தல் பணியில் ஈடுபட்டவர்கள் பணம் வழங்காமல் பதுக்கிட்டாங்க. தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிற மாநிலங்களுக்கு சென்றுள்ள அண்ணாமலை அடுத்த வாரம் சென்னை வருகிறார். ஒவ்வொரு பகுதியிலும் கட்சி வழங்கிய பணத்தை கட்சியினர் வழங்காமல் பதுக்கிய மற்றும் தொழிலதிபரிடம் நன்கொடை வசூலி தொழில் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டை வசூல் பண்ணது மாநில நிர்வாகிகள் அணி விரைவில் நிர்வாகிகள் அணி மீது கமலாலயத்தில் தொடர்ந்து புகார் கடிதம் வருது. அதில் கலெக்ட் பண்ண சொல்லியிருக்காரு ஒருத்தர்ட்ட. மூத்த மாநில நிர்வாகி ஒருவர் பிரித்து படித்து அண்ணாமலை கவனத்தை எடுத்து செல்லும் பணியில் ஈடுபட்டுள்ளார். என்ன அப்போ அவர் வரும்போது அந்த பதவி பறிப்பெல்லாம் நடக்கும். ஏற்கனவே அமித்ஷாட்டே சொல்லிட்டார், இதெல்லாம் கொடுத்துட்டார் டாட்டெல்லாம், யார் யார் வேலை செய்யலை, இந்த மாதிரி பணம் இது பண்ணது, இந்த எல்லாம் களை எடுத்தால் தான் அந்த வர்ற சீட்டுக்கு ஒரு 4 மந்திரி கொடுக்க சான்ஸ் இருக்குது. இது வரைக்கும் 10 வருஷம் மந்திரி இல்லை, இங்கே வந்து தான் மோடி வரணுங்கிறதுல இப்போவே 5 ஃபேஸ் தான் நடந்திருக்கு. இன்னும் 2 ஃபேஸ் பெண்டிங் இருக்குது. இந்த 5 ஃபேஸ்லேயே 310 சீட்டு வந்தாச்சு. ஆல்மோஸ்ட் 350 60 வரும். 400ன்றது அவங்க இலக்கு. இதுக்கடையில் உதயநிதி கொண்டுடலாமா, இந்த வருஷ கடைசியிலேயே உள்ளாட்சியோடு வைக்கலாமா அப்படின்லாம் ஸ்டாலினோட எண்ணம். அது எப்படி வச்சாலும் சரி, இங்கே 50 சீட், ஏன்னா 25% மேலே ஏறப்போகுது, சில சீட்டுகள் வரப்போகுது, அதுலேருந்து பல கட்சிகள் வரும். வரும்போது உங்களுக்கு எப்படி வச்சாலும் சரி, இந்த காலத்தில் வந்து ஒரு 40-50 சீட்டுக்கு மேலே பாஜக கூட்டணிக்கு மேலேயே போயிடும். கரெக்டாக சொல்லப்போனால் ஒர்க் பண்ணால் கேண்டிடேட் 214 போட்டு அந்த எம்பி வர்றதுக்கும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா இப்போ எடப்பாடி கையில் இருக்கிற சீட்டு அப்படியே மாறிடும் பாஜக கூட்டணி. பாஜக 3வது அணி. இனி மும்முனை போட்டி தான் எந்த காலத்துலேயும். மும்முனை போட்டினா ஒருவேளை ஏடிஎம்கே காணாமல் போய் அது ஒரு துண்டு கட்சி துக்கடா கட்சி மாதிரி இருந்து அதில் இந்த பக்கம் வரல ஆட்கள். அப்படி வரும்போது உங்களுக்கு தேர்டு பொசிஷன் சீமான் வரும். அந்த மாதிரி தான் வரும். அப்படி இருக்குது. இந்த திமுக இது வரைக்கும் தனியார் மருத்துவக் கல்லூரி தான் அரசு மருத்துவக் கல்லூரி காட்டிலும் ஜாஸ்தி தொடங்கியிருக்கான். தொடங்கி அவங்க குரூப் ஆட்கள் தான் நபர்கள் தான் வச்சிட்ருப்பாங்க. அதுக்கு தான் நீட்டு வேண்டான்னு அவங்க கொள்ளையடிக்கிறதுக்காக ரகசியம் தெரியணும். என்ன ரகசியம்? எத்தனை காலம் 3 வருஷம் ஆச்சு, ஆட்சி விட்டு இறங்க போகிற நீ அதனால் இல்லை ஆட்சி கவுளுக்கு வாட்டவர் எதுக்கு போய் பெத்தலாட்டம் மக்கள்கிட்ட. அது நீட்டு கற்றுக் கொடுத்தா எழுதிட்டு போகிறான். ஏழை வாழையை வர்றது பிடிக்கல உனக்கு. என்ன எங்கேயாவது காசை வாங்கணும், அதில் கொள்ளையடிக்கணும். எனக்கு வச்சுருக்கானுங்களே முந்திரி பிரதானி எல்லாம் தானே அந்த எம்பிபிஎஸ் வச்சுருக்காங்க. அப்போது இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, புதுசாக வந்த ஒரு 6 மாவட்டம், எடப்பாடி இருக்கும்போது வந்த ஒரு மயிலாடுதுறை, தென்காசி உட்பட ராணிப்பேட்டை ஒரு 6 மாவட்டத்துக்கு மருத்துவக் கல்லூரிக்கு இவங்க விண்ணப்பிச்சிருக்கணும். சரியான டயத்தில் விண்ணப்பிக்கலை. அதனால் என்ன ஆகி போச்சு, அந்த இது அப்ளிகபிள் இல்லாமல் போயிடுச்சு அவங்களுக்கு. அப்போ என்ன சொல்கிறாரு, ஏழை எளிய குடும்ப பின்னணி சேர்ந்த மாணவ மாணவிகள் மருத்துவக் கல்லூரி கனவு திமுக முற்றிலுமாக தகர்த்தெறிகிறது. ஒவ்வொரு முறையும் ஏதாவது காரணம் சொல்லி மத்திய அரசு மீது பழி போடுவதை மட்டுமே வேலையாக வைத்திருக்கும் திமுக இந்த கையாளாதனத்துக்கு என்ன பதில் வைத்திருக்கிறது அப்படிங்கிறார். ஸோ தனியார் மருத்துவக் கல்லூரி தான் தொடங்கிறதுக்கு இதுவாக அந்த 6 மருத்துவக் கல்லூரிக்கு கரெக்டான டைமில் பண்ணலைன்னு சொல்லி ஒரு வச்சுக்காரு. இந்த திமுக மாதிரியே தான் ராகுல் காந்தி எல்லாம் பேர் சமதர்மம் அது இது மனுங்க ஒரு பதவி தரமாட்டானுங்க இருக்கும், எந்த விதமான இதுவும் கிடையாது. என்ன அதில் இந்த ராகுல் பப்புங்கிற என்ன சொல்கிறா அப்படின்னா, பிற்படுத்தோர் பட்டியல் சமுதாய மக்கள் மற்றும் ஆதிவாசிகளுக்கு எதிரான தனது பாட்டியின் ஆட்சி காலத்தில், பாட்டி யார், இந்திரா காந்தி எதிராக இருந்தாங்களாம், தனது தந்தையின் ஆட்சி காலத்தில் மற்றும் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் சிஸ்டம் இருந்ததாக, அப்படி ஒரு சிஸ்டம் இருந்தால் அவங்களாம் எதிரி அப்படின்னு ஒப்புதல் வாக்கள். இப்போ ஸ்டாலின் தரப்பு மாதிரி அன்றும் இன்றும் என்றும் காங்கிரஸ் மாறப்போவது கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அறிவில்லாத அறிவு ஜீவிகள் மாதிரி பேசுகிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ காங்கிரஸு முற்றிலும் தொடை தெரியப்படும், அதுதான் உண்மை. இந்த தமிழகத்தில் ஏதோ திமுக போடுற பிச்சையில் தான் இருந்துகிட்ருக்கு. திமுகவுக்கு ஒரு பிரச்சனை வந்து மோடி சொன்ன மாதிரி போகும்போது, இன்னும் சில ரீஜனல் பார்ட்டியில் போகும்போது காங்கிரஸு அப்படின்ற வார்த்தையே இருக்காது. அதுதான் போதும், தேடினாலும் கிடைக்காது திமுகன்னார். இதெல்லாம் மோடி சொன்னது. ஸோ அந்த நாள் ஜூன் 4க்கு அப்புறம் பல விதமாக நடக்கும். அதிமுகவில் பிரளயமே வரும். அதுக்கு காரணம் அவர் தான், நான் இல்லைங்க, அண்ணாமலை தான் தனியாக தான் கையாளணும்னு சொல்லி பண்ணியிருக்காரு. இன்னும் பல கூட்டணிகள் வரும். 26 முன்னாடி போகிறோம். இப்போ பாருங்கள், பிரசாந்த் கிஷோர் கூப்பிட்டு 1க்கு 10.